என்னுடைய தேவைக்கு தான் யூஸ் பண்ணுவேன். மரங்கள் பெருசாக ஒரு தேக்கு, சவுக்கு இதெல்லாமே பெருசாக வந்து நானே வந்து என்னுடைய தேவைக்காக அதை வெட்டிக்குவேன். அளவுக்கு பெருசாக எடுத்துக்குவேன், எல்லாம் பெருசாக எடுத்துக்குவேன். இப்போ ஏன் நம்ம இந்த இடத்துல இடம் இருந்தது, நம்மளாம் கிராமத்தில் பிழைக்கிறோம், பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறனால இப்போ இதுக்கு கூட இந்த இடத்துல மோட்டர் தண்ணி எடுத்து வெட்டிக்க விட்டுக்கலாம்ல, எதுக்கு இவ்வளோ தூரம் நடந்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்கன்னா, நம்ம தேவை நடந்தாகணும். காலையில் நடப்பேன், ஒரு இருபது குடம் இருபத்தஞ்சி குடம் கொண்டு வந்து ஊற்றுவேன். அதேமாதிரி ஈவினிங் ஒரு பத்து இருபது குடம் ஊற்றுவேன். அதுக்கு செடிகள் வேணும். அப்படி பார்த்தா இங்கே மிளகா செடி, கத்திரிக்காய் செடி இது மாதிரி வச்சேன், வந்தது. ஆனால் மயில் தொல்லைகள், மிளகாயெல்லாம் அப்போவே அந்த செடியவே அடியோடு சாப்பிட்டு போயிடும். மயில் நிறைய இருக்குது, அதனால் அடியோடு சாப்பிட்டு போயிடும். இந்த இடத்துல வந்து சாப்பிட்ற மாதிரி பொருள்கள், வீட்டுக்கு உபயோகமான பொருள்கள், தக்காளியோ எதுவுமே இந்த இடத்துல வைக்க முடியாது. அது இந்த குறிப்பிட்ட இடத்துல என்னென்னு பண்ண முடியும். கிழக்காய் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக வளர்த்திட்டு இருக்கோம். அந்த கிழக்காய் மரம் வந்து எப்படியும் வருஷம் ஒரு பதினஞ்சு கிலோ இருபது கிலோவுக்கு பக்கம் வரும். அதை நான் கொண்டு விஜயமங்கலம் கடையில் கொடுத்தோம்னா ஒரு கிலோவுக்கு ஒரு எழுபது ரூபா அப்படின்னு ஃபஸ்ட்டு வாங்கினாங்க. அப்புறம் அடுத்த வருஷம் குறைச்சிட்டாங்க, ஐம்பது ரூபானாங்க. இது என்ன நம்ம ஆயிரத்தெட்டு செலவு பண்ணுறோம், அதில் வந்து நம்ம அதை இவ்வளவு காய்களை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் வீட்டில், அப்போ நம்ம சொந்த பந்தங்களுக்கு வந்து ஊறுகாய் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி போய் கொடுக்குறோம். அது ஒரு சந்தோஷம்.